இன்னைக்கு வந்து பல மாவட்டங்கள்ல வந்து சேரிகள் வந்து போறதுக்கு நீங்க அவர் பேரை உச்சரிக்க, தென் மாவட்டத்துல குறிப்பா அவர் பேரை உச்சரிக்க, இன்னைக்கு விசிகா வந்து வளர்த்து இப்பதான் எல்லா கிராமங்களும் போயிடும். அதுக்கு முன்னாடியே அவங்க அதை கொண்டு போயிட்டாங்களா? இப்ப திருமாவளவன் கூட வந்து புதுசா நம்பிக்கையை வந்து கொடுக்குறாரு. ஆனா அந்த நம்பிக்கையை உறவு இவர் கொள்கை அடிப்படையில கொடுக்குறாரு. அவர் வந்து உறவு அடிப்படையில அதை முன்னாடியே கொடுத்துட்டாரு. இவங்க வந்து உறவு அடிப்படையில கொடுக்கறது கிடையாது. விசிகா வந்து உறவு அடிப்படையில வந்து சப்போர்ட் பண்றதில்ல, கொள்கை அடிப்படையில தான். இப்ப இவங்க வந்து உறவு அடிப்படையில, அண்ணன் தம்பி அப்படின்ற உறவு அடிப்படையில அவனுக்கு ஒரு பாதிப்புன்னா போவார், அவனுங்க வந்து கேட்டா உதவி செய்வார். இவங்க அப்படி செய்ய மாட்டாங்க. இவர் வந்து வலியவனுக்கு வலிமையானவனுக்கு வந்து எதிராகவும் எளிமையானவனுக்கு வந்து தோழனா இருப்பாரு. அவங்க வந்து வலிமையானவனுக்கு தோழனாவும் எளிமையானவனுக்கு வந்து எதிராகவும் இருப்பாங்க. உங்களுக்கு நன்றி விசுவாசம் அப்படிலாம் இருக்குல்ல, அந்த விசுவாசம் நன்றி எல்லாம் இப்ப இவங்க பார்ப்பாங்க. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுல எல்லா அமைப்புகளுமே அந்த நன்றி விசுவாசம், தனக்காக உழைச்சவன், தனக்காக கஷ்டப்பட்டவன், தனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தவன், தங்க வச்சவன், இந்த நன்றி எல்லாம் எல்லாருமே பேசுவாங்க. ஆனா திருமாவளவன் மட்டும் அப்படி பேச மாட்டார். திருமாவளவன் முழுக்க அவருக்கு என்ன லாபம் கிடைக்குதோ அவங்கள தான் உயர்த்தி பேசுவார். எத்தனை வருஷம் நீ கஷ்டப்பட்டாலும் எப்படி பண்ணாலும் அதெல்லாம் பெருசா நினைவு. இவனா ஓடி ஓடி இவன் பெருமைக்கே அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சுக்க வேண்டியதான். அந்த ஆளு கண்டுக்கவே மாட்டார். இதுல வந்து மாறுபட்டவர். அதனால அவங்க அதை கொள்கைகள்னு பேசிக்கிறாங்க. அது வந்து இது உண்மை இல்லை. ஆனா இவங்களுக்கு வந்து கொள்கை கோட்பாடு அதெல்லாம் இல்லை. ஏன் சொந்தக்காரன் எனக்கு இன்னது பண்ணான், நான் உனக்கு ஒண்ணு பண்ணுவேன் அப்படிதான். சில முரண்பாடுகள் வந்து இருக்கும். இந்த ஈகோ பிரச்சனை, நான் பெரியவனா நீ பெரியவனான்னு இருக்குல்ல ஒரு குடும்பத்துல, பங்காளியில, ஊர்ல, அந்த மாதிரி சில பிரச்சனை எல்லாருக்கும் உண்டு. எல்லா கட்சிக்குமே இருக்கு. எல்லா கட்சியிலுமே சொந்த சாதிக்காரனை வெட்டுறது, கொல்றது, அதாவது என்ன தவிர, கரிகாலன் ஒரு ஆளை தவிர எல்லா